கனைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முறை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கேனே யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லதாரும் அறிந்தேலோரெம் பாவாய் அனைத்தில்லதாரும் அறிந்தேலோரெம் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். Kanaithilam katrerumai பன்னெண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் ஒரு நற்செல்வனுடைய தங்கையை எழுப்புகிறார்கள். நற்செல்வன் என்பது லக்ஷ்மணன் என்பதற்கு தமிழாக்கம்னே சொல்லிடலாம். லக்ஷ்மணக லக்ஷ்மி சம்பன்னக அப்படின்னு சொல்கிறா. கைங்கரிய ஸ்ரீ என்கிற செல்வத்தை உடையவன், ராமனுக்கு தொண்டு செய்வதையே செல்வமாக கொண்டவன், ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்று ராமரோடையே இருந்து ராமருக்கு சேவை செய்வதையே செல்வமாக கொண்டவன். அப்படிப்பட்ட லக்ஷ்மணனைப் போல கைங்கரியம் செய்பவனாக, இங்கே வந்து கிருஷ்ணருக்கு கைங்கரியம் செய்பவன், கிருஷ்ணருக்கு கைங்கரியம் செய்பவனாகிய நற்செல்வனின் தங்கையே. கிருஷ்ணன் பிருந்தாவனத்துக்கு போனாலும் கோகுலத்தில் இருந்தாலும் மதுரா கிட்ட போனாலும் இவன் வந்து கிருஷ்ணரோட கூடவே இருந்து சேவை செய்வான். இப்போ அந்த நற்செல்வனோட வீட்டு வாசல் அது எப்படி இருக்கு பாருங்கோ. அந்த வீட்டோட வாசல் பக்கத்தில் ஒரு மூலையில் ஒரு எருமமாடு கட்டப்பட்டிருக்கு, இன்னொரு மூலையில் ஒரு இளம் கன்று கட்டப்பட்டுள்ளது. ரெண்டையும் கட்டி போட்டு விட்டு இந்த நற்செல்வன் கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் செய்ய போய்விட்டான். கன்றுக்குட்டிக்கு ரொம்ப பசி. ஆயன் வந்து கன்றை அவிழ்த்து விட்டாதான் பாலை குடிக்க முடியும். எருமைக்கு அங்கே தூரத்தில் பசியால் கன்றுக்குட்டி தவிக்கிறது தெரியறது. எருமையால் இதை தாங்கவே முடியல, அதுவும் தவிக்கிறது. இது வந்து இந்த எருமை வந்து தன்னோட தவிப்பை கனைத்து ஒரு சப்தம் செய்து தன்னோட கஷ்டத்தை வெளிப்படுத்துறது. அந்த கன்றுக்குட்டி பால் அருந்துவதாக அப்படியே தானே நினச்சி கொண்டு பாவித்து கொண்டு பாலை அப்படியே சுரக்கிறது. அந்த பால் ஆறு போல ஓடி அந்த மூலையில் இருக்கிற கன்று அதை நக்கிக் கொண்டிருந்தது. பால் ஆறு போல பெருக எருமை கன்றுகிட்ட போகணும்னு தவிப்போட இங்கேயும் அங்கேயும் காலால் தரையை மிதிக்க அந்த இடமே சகதியாக ஆயிடுத்து. இதுக்கு காரணமான நற்செல்வனுடைய தங்கையே, உன் அண்ணன் வராததனால் எருமை கனைத்து கதறிக்கொண்டிருப்பதைப் போல நாங்களும் உன்னை கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த ஆயன் தான் செய்ய வேண்டிய கடமையை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். சரணாகதி பண்ணாலும் கர்மங்களை கர்மானுஷ்டானங்களை விடக்கூடாது என்று நேற்று பாசுரத்தில் விளக்கம் பார்த்தோம். அப்போ இவர் பண்ணின இந்த செயலுக்கு என்ன விளக்கம்? இதுக்கு வியாக்கியானத்தில் மூணு விளக்கம் கொடுக்குறா. இந்த எருமை மாடு பசுமாடு இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறதெல்லாம் லிட்டரலாக பார்க்கக்கூடாது. அதோட பின்புலத்தில் இருக்கிற பொருளை இம்ப்ளைடு மீனிங்கை புரிஞ்சுக்கணும். ஆண்டாள் வந்து எருமைப்பாலை கறக்கலைன்னு தான் சொல்கிறா. ஆனால் அதுக்கு அர்த்தம் என்னென்னா பசும்பாலை கறந்து விட்டான்னு அர்த்தமா. அவன் பசும்பாலை கறந்து விட்டான்னா என்ன அர்த்தம்னா, பசும்பால் வந்து அக்னிஹோத்திரம் செய்ய, யாகம் செய்ய, அபிஷேகம் செய்ய இதுக்கெல்லாம் பயன்படக்கூடியது. அதனால் இவன் பசுவோட பாலை கறந்துட்டான். இவனுக்கு பகவானிடத்தில் ஈடுபாடு. அதனால் அந்த பகவத் விஷயங்களுக்கு வேணுங்கிற செயலை செய்து முடிச்சுட்டான். லௌகிக்க விஷயங்களில் அவ்வளோ ஈடுபாடு இவனுக்கு இல்லை. அதைத்தான் இந்த வரிகள் குறிக்கின்றன. அதே போல் பசுங்கிறது சத்துவகுணத்தையும் எருமை தமோ குணத்தையும் குறிக்கிறது. இவன் சத்துவகுணத்தை கை கொண்டிருந்தான், தமோ குணத்தை விட்டுவிட்டான் அப்படின்னு பொருள். இந்த ஆயனுக்கு முன்னால் இருக்கிற கேள்வி என்ன? பகவானுக்கு ஒரு கைங்கரியம் பண்ண வேண்டியிருக்கு, அதே நேரத்தில் ஒரு கர்மானுஷ்டானமும் பண்ண வேண்டியிருக்கு. எதை முதல்ல பண்ணணும்? முதல்ல பகவானுக்கு வேண்டிய கைங்கரியத்தை பண்ணணும். அதுக்கு பிறகு தன்னோட வீட்டு கடமைகளை செய்யலாம், அதனால் தவறில்லை.
இன்னொரு விஷயத்தையும் நிச்சயமாக அவன் கவனிச்சுக்கணும். என்னதுன்னா, அதே சமயத்தில் பாகவத கைங்கரியம் பண்ண வேண்டியிருந்தால், அதாவது பகவானோட பக்தர்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, அவர்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் முதல்ல பாகவத கைங்கரியம், அதுக்கு பிறகு பகவத் கைங்கரியம், அத் அதுக்கு பிறகு தன்னோட கடமை. இந்த கிரமத்தில் செய்ய வேண்டும். கடமையை விட்டுவிடுன்னு சொல்லலை. முதல்ல பசுவின் பாலை கறந்தான்னு சொல்கிறது. பசுமாடுங்கிறது பகவானோட அடியவரை குறிக்கிறது. கிருஷ்ணனோட திருவடியை பசுமாடு நக்கிக்கொண்டே இருக்கு இல்லையா? ராஜகோபால சுவாமி இருக்கிற இடத்துலலாம் பசுமாடு இருக்கு இல்லையா? பசுவை கறந்து பாகவத கைங்கரியத்தை முடித்து விட்டான். அடுத்ததாக பகவத் கைங்கரியத்தை இப்போது செய்து கொண்டிருக்கிறான். அந்த கைங்கரியத்தை முடித்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்து தன்னுடைய கடமையாகிய இந்த கறவைகளை எல்லாம் கறக்கும் அந்த கர்மத்தையும் அவன் செய்து விடுவான் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். பக்தியும் கைங்கரிய ஸ்ரீயும் உடையவனான நற்செல்வனுக்கு தங்கையானவளே அப்படின்னு கூப்பிடுறா. எதுக்காக அப்படி கூப்பிடுறான்னா, எப்பவும் ஆண்களை விட பெண்களுக்கு பக்தி ஜாஸ்தி, கைங்கரியம் செய்கிறதுக்கு ஆசை ஜாஸ்தி, விசுவாசமாக இருக்கிறதுலையும் அவள் வந்து ரொம்ப மேலானவா. அதனால் உங்கள் அண்ணனே இப்படி இருந்தான்னா நீ அதை விட அதிக பக்தி, அதிக கைங்கரியம் செய்கிறதுல ஆசை உடையவளாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் எல்லாம் யமுனைக்கு போய் நோன்பு நோத்து கிருஷ்ணன்கிட்டேருந்து கைங்கரியத்தை பெறணும்னு போகும்போது நீ தூங்கின்னு இருக்கலாமா? நாங்கள் உன்னோட வீட்டு வாசலில் எவ்வளவு கஷ்டப்பட்டு நிற்கிறோம் தெரியுமா? தலைக்கு மேலே பனி வெள்ளம் ஓடுறது, கீழே பால் வெள்ளம் ஓடுறது. பனிக்காக போட்டிருக்கிற பந்தலில் வச்சிருக்கிற ஒரு கொம்பு, அந்த பந்தல் கீழே விடாமல் இருக்கிற விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக வச்சிருக்காளே ஒரு தண்டிய கொம்பு, அந்த கம்பை பிடிச்சுன்னு நாங்கள் நிற்கிறோம். கீழே நிற்க முடியல, சகதியாக இருக்குது. தலைக்கு மேலே பனி கொட்டுறது, குளிர்றது, அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு இவ சொல்லவும் அப்போ மட்டும் ஒரு வார்த்தை இவ பதில் சொல்கிறாளாம். கிருஷ்ணன் பெண்களோட கஷ்டத்தை பொருட்படுத்த மாட்டான். கிருஷ்ணனுக்காக நீங்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டுண்டு என்னை கூப்பிட்டுண்டு நிற்க வேண்டாம். நீங்கள்லாம் நான் வரல, நீங்கள்லாம் வேணும்னா நோன்பு செய்கிற இடத்துக்கு போங்கோ, அதெல்லாம் உங்கள் இஷ்டம், நான் வரல உங்களோட அப்படின்னு சொல்கிறா. இந்த இடத்துல வந்து கிஷ் பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான்னு ஆண்டாளே ஒரு பாசுரத்தில் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லுவாள். அதனால் இவளை சமாதானம் பண்ணுறதுக்காக கிருஷ்ணனை பாட வேண்டாம், நம்ம ராமனை பாடுவோம் அப்படின்னு சொல்கிறா. சீதையை ராமன் கடத்திண்டு போனதுக்கு பிறகு ராமர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா? எவ்வளவு வருத்தப்பட்டார் தெரியுமா?
ராமனுக்கு சீதையை பிரிந்து உணவு பிடிக்கலை, உறக்கம் வரல. அவளுக்காக ராமர் வந்து எழுபது வெள்ளம் வானர் சேனையை சேர்த்து கொண்டு கடல் மேலே சேத்து கட்டி போர் புரிந்து மீட்டார். அந்த ராமனுக்காக வாயேன் அவரை பாடலாம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கும் இவ அசைஞ்சு கொடுக்கல. அடுத்து அவ சொல்கிறதுல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். சிலத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை அப்படின்னு ராமனை பற்றி சொல்கிறா. மனத்துக்கினியான்னு சொல்கிறா ராமனை. இப்போது சீத்தை மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருந்தார் அப்படின்னு சொல்கிற போதெல்லாம் நிச்சயமாக அவர் வந்து மனத்துக்கு இனியவராக இருக்கார்னு புரியுறது. ஆனால் சினம் வந்து கோபம் வந்து ஒரு இனிய குணமா? இந்த கோபத்தை போய் பாடுறாளே ஆண்டாள் அப்படின்னா இந்த கோபம் எப்போ வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ராமராவண யுத்தம். ராமர் தரையில் நின்று போர் புரிஞ்சுட்டுருக்கார். ராவணன் பெரிய தேரில் நிற்கிறான். போர் ரெண்டு பேருக்கும் நடந்துட்டுருக்கு. ஹனுமான் வந்து ராமரை பார்த்து, நீங்கள் கீழே நின்று கொண்டு போர் புரிய வேண்டாம், என் தோள் மேலே ஏறிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ராமர் வந்து தன் உயரத்துக்கு அவர் ஆஞ்சநேயர் தோள் மேலே ஏறிண்டப்புறம் அம்புகளை போடுற போது தான் ராவணன் வந்து ஆஞ்சநேயரை பார்க்குறான். லங்கைக்கு வந்து தீ வைத்த வானரமாச்சே இது அப்படின்னு பார்த்த உடனே கோபம். ராமரை தாக்காமல் ஆஞ்சநேயரை கடுமையாக தாக்குறான், விடாமல் தாக்குறான். ராமருக்கு தன் பக்தனை தாக்கியதும் தாங்க முடியாத சினம். அம்பு மழை தேரை உடைச்சு, தேர் சக்கரத்தை உடைச்சு, அவனோட கொடிய பதாகைகளை எல்லாம் கிழித்து எரிந்து, ராவணனோட கிரீடங்களை எல்லாம் கடல்ல தள்ளி, அவன் கையில் இருந்த சூலம் கத்தி வில் எல்லாத்தையும் உடைச்சு நிராயுத பாணியாக தலை குனிஞ்சு நிற்கிற போது இன்னைக்கு போய் நாளைக்கு வான்னு அவனை தலகுனிய செய்தார் இல்லையா, அந்த சினம் அது வந்து பக்தர்களை காக்கிற சினம். அந்த சினத்தை நிச்சயமாக பாடலாம். இனித்தான் எழுந்திராய், நாங்கள் இத்தனை நேரம் ராமனை பற்றி பாடிய பின்னும் உறங்குகிறாயே, இது என்ன பேருறக்கம்? பேருறக்கம் என்றால் மீளாத்துயில் என்பதை சொல்கிறாள். ராமாயணத்தை பாடினால் பேருறக்கம், அதாவது மீளா துயில் ஆழ்ந்தவர் கூட மீண்டு விடுவாரே, நீ எழுந்திருக்க மாட்டாயா என்று கேட்கிறார்கள். உண்மையா அப்படின்னு நம்ம கூட தோணலாம் இல்லையா? மீளா துயிலேருந்து ஒருத்தரை மீட்ட பெருமை ராமாயணத்துக்கு உண்டு. கம்பர் ராமாயணத்தை அரங்கேற்ற விரும்பி ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் கோயில் பெரியோர்களிடமும் ஆச்சாரியர்களிடமும் விண்ணப்பித்தார். அவர்கள் தில்லை மூவாயிரவர்களிடம் முதலில் அனுமதி பெற்று வந்துவிட்டால் பிறகு இங்கு அரங்கேற்றலாம் என்றார்கள். கம்பர் தில்லைக்கு சென்றார். ஆனால் ஆறு மாதத்துக்கு மேலாக அவர்கள் மூவாயிரம் பேரையும் ஒரு சேர சந்திக்கவோ ராமாயணத்தை பற்றி சொல்லி அவர்களை கேட்கச் சொல்லவோ முடியவில்லை. மிகவும் மனம் சோர்ந்து தில்லை கோவிந்தராஜ பெருமாளிடம் சென்று கம்பர், நாளை நான் இந்த ராமாயண ஓலைச்சுவடிகள் முழுவதையும் எரித்துவிட்டு என் உயிரையும் மாய்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். மறுநாள் காலையில் சுடுகாட்டுக்கு சென்று விட்டார். பேரதிர்ச்சி. அங்கு தில்லை மூவாயிரம் பேரும் இருந்தார்கள். ஒரு தீட்சிதரோட மகன் பாம்பு கடித்து இறந்து விட்டான். தீ வைக்க வேண்டியதுதான் பாக்கி. இதை தவிர வேற வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்து கம்பர், நான் ராமாவதாரம் எழுதியிருக்கிறேன், ஒரு காவியம், அதை பாடிக்காட்ட என்பது போல ஆரம்பிக்கிறார். அப்படியே தீட்சிதர்கள் சில பேருக்கு ரொம்ப கோபம் வந்து, உன்னோட ராமாயணத்தை பாடினா இந்த சிறுவன் உயிரோட வரப்போறானா அப்படின்னு கேட்குறா. கம்பர் ராமரையும் தில்லை கோவிந்தராஜரையும் மனசில் வச்சுட்டு வருவான், நிச்சயமாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து பாடுறார். பாலகாண்டத்துலேருந்து வரிசையாக பாடிண்டே வரார். சுந்தரகாண்டமும் முடிஞ்சு போச்சு, குழந்தை எழுந்திருக்கலை. யுத்த காண்டத்தில் நாகாஸ்திர படலம். இந்திரஜித் நாகாஸ்திரத்தை பிரயோகித்து வானரர்கள் எல்லாரையும் கட்டிட்டான். எல்லாரும் கீழே கிடந்தார்கள். அப்போது தங்கமலை ரெக்கை கட்டி வருவது போல கருடன் அங்கே வந்தார். நாகபாசங்கள் தெரித்தன. பாம்புகள் ஓட வானரர்கள் விழித்து எழுந்தனர். வானர சேனை நாகபாசத்திலிருந்து விடுபட்டது என்ற பாட்டை கம்பர் பாடியபோது இறந்து கிடந்த சிறுவன் உயிர் பெற்று எழுந்தான். மூவாயிரவரும் அப்படியே வியந்து போய் ராமாயணம் பரமசத்தியம் என்று கையெழுத்திட்டு கொடுத்தார்கள். பின்னர் ஸ்ரீரங்கத்திலும் அரங்கேற்றமானது. அப்படிப்பட்ட ராமகதையை, ராமனை மனத்துக்கினியவனை பாடிய பிறகும் இன்னும் என்ன உறக்கம் என்று திரும்ப கேட்கிறார்கள். பலரும் உன்னை வந்து கூப்பிட்டார்கள், உனக்காக காத்திருந்தார்கள், அது ஒரு பெருமை. அப்படி எல்லாரும் அறிந்து கொள்ளட்டும் என்று நினைக்கிறாயா? நாங்கள் காத்து கொண்டு உன்னை எழுப்பிக் கொண்டிருப்பதை எல்லாரும் அறிந்துவிட்டார்கள். எல்லா வீட்டில் இருப்பவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. எழுந்து வா, ராமனுக்காக எழுந்து வா என்று சொல்ல ராமச்சரிதத்தின் பெருமையால் நற்செல்வன் தங்கையும் எழுந்திருந்து வந்து இவர்களோடு சேர்ந்து கொண்டாள்.